மகா பெரியவாளை தரிசனம் பண்ண நடிகையர் திலகம் சாவித்திரி அவர்கள் வந்திருந்தாங்க. ஆனா அவங்க வந்திருந்த தருணம் மிக மோசமான ஒரு வாழ்க்கை சூழல்ல அவங்க தன்னுடைய புகழ் பணம் எல்லாம் இழந்து மனதளவுல ரொம்ப நொடிந்து போய் பெரியவா கிட்ட வந்திருந்தாங்க. ஏன் வந்தாங்க அப்படின்னா, அவங்களுக்கு அதுக்கப்புறமா ஆன்மீக தூண்டுதல் வேணும், ஆன்மீகத்துல தன்னுடைய இறுதி வாழ்க்கையை கழிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டதுனால பெரியவா கிட்ட அதை சொல்லி ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வந்திருந்தாங்க. பெரியவா இவங்க வந்த உடனே கண்களை மூடிக்கிட்டார். சாவித்திரி அம்மா பெரியவா பக்கத்துல வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு அமர்ந்தாங்க. பெரியவா கொஞ்ச நேரம் கழிச்சு கண்களை திறந்தார். சாவித்திரி அம்மா கண்கள்ல கண்ணீர். பெரியவா, நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன், என் வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் ஏற்றமா இருந்தது, அப்பெல்லாம் யாரையும் நான் பெருசா எடுத்துக்காம நிறைய தருணங்கள்ல தவறான முடிவுகளை எடுத்து என் வாழ்க்கையை சீரழிச்சுக்கிட்டேன், இதற்கப்புறமா நான் ஆன்மீக பாதையில போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு தழுதழுக்கிற குரல்ல பெரியவா கிட்ட சொன்னாங்க. பெரியவா அவங்களுடைய கண்களை கூட ஏறெடுத்து பார்க்கல.